யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு தடவையாக வந்து யூடியூப்பில் வந்து லைவ் போடுறேன். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் அனுபவம் லைவ் போடுறது. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என்ன எதை பற்றி பேச போகிறேன் பார்த்தீங்கன்னா, ஷார்ட் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். நிறைய கொஞ்சம் அதிகமாக பேச வேண்டி இருக்கிறதுனால இதில் வந்து போடுறேன். கச்சத்தீவு விவகாரம் தான் பேச போகிறேன், சரியா? இப்போ இலங்கையில் இருக்கிற ஒரு சில தற்குறிகள் வந்து நம்ம தளபதியை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறது, இந்தியர்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறது, சிங்கம்டா, நான் இலங்கைக்காரன்டா, அப்படி இப்படின்னு நெஞ்ச நிமித்தி பேசுகிறது, இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விதத்தில் தமிழருக்கு இவ்வளோ ஒரு இது வந்துட்டாங்கிறது ஒரு இது இருக்குது. ஆனால் தப்பு பண்ணுறாங்க. யாருக்கிட்ட எதை பேசணுங்கிற அந்த சென்ஸ் இல்லாமல் பேசுகிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க, என்ன பார்க்கலான்னா வேறு ஒன்றும் கிடையாது நண்பர்கள். இந்திய அரசாங்கத்தோட தமிழ்நாட்டில் தளபதி விஜய் அவர்கள் இந்திய அரசாங்கத்தோட கோரிக்கை வச்சார் மோடிஜி அவர்கள்ட்ட. நான் கேட்குறேன், தற்குறிகளே, உங்ககிட்ட கேட்டாரா? உங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கேட்டாரா? இல்லை இல்லை. நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளாடி எங்களுடைய அரசியல் களம் சார்ந்து என்ன வேணாலும் பேசுவோம், அது எங்களுடைய உரிமை, எங்களுடைய கதை. இதில் குறுக்கே வந்து பேசுகிறீங்க, அதை மீட்கெடு மீட்கெடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாதா? ரைட்ஸ் கிடையாதா? இருக்குது. யார் வச்சுருந்தா? யாருடா வச்சுருந்தா தெரியுமா? நீங்கள் எல்லாம் ஒண்டி பழக்க போறீங்கன்னா இங்கே, சரியா? ஏன் இவ்வளோ அவ்வளோ கீழ்த்தரமாக பேசுனீங்கடா? அதுக்கு ஒருத்தன் கூட வந்து இப்படியெல்லாம் பேசுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஜால்ரா தான் போடுறீங்க. ஓ சூப்பர் சூப்பர், ஆடி விடாத தூக்கு. அப்போ இன்னும் மேல் மேலே உங்களை தூண்டுறாங்க, இதே மாதிரி போடு, நல்லா போடுறாங்க. உங்களுக்கு நேஷ்னாலிட்டியை உருவாக்கி தந்தது இந்தியன். இந்தியன் இல்லைன்னா இன்னைக்கு நீங்கள் அங்கே கொத்தடிமை மாதிரி தான் இருந்திருப்பீங்க. வரலாறு தெரியாமல் அரசியல் பேச வராதீங்க. அதாவது எதையோ ஒன்றை பார்த்துக்கிட்டு அவங்க எதனால் இதை பேசுகிறாங்க, எதுக்கு இதை பேசுகிறாங்கன்னு தெரியாமன்னு வந்து பேசிடாதீங்க. தயவு செஞ்சு இருக்கிற மானத்தை காப்பாற்றுங்க. இதுக்கு முன்னாடி யாருமே வந்து இந்த அரசியல் காலத்தில் வந்து கச்சத்தீவை மீட்போம், மீட்டு தருவோம்னு சொன்னது கிடையாது. எங்கள் தளபதி வந்து என்ன சொன்னார்? மிஸ்டர் மோடிஜி அவர்களே, எங்களுடைய தமிழ்நாட்டில் மீனவர் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால் அந்த கச்சத்தீவை எங்களுக்கு ஒன்று மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நாங்கள் கேள்வி கேட்கும்போது எங்களை எதுக்குடா இருக்கிறீங்க நீங்கள்? அப்படின்னா இப்போ மோடிஜி அவர்கள் அதை மீட்க வர்றாங்களா? ஆ, நீங்கள் எல்லாம் ஒரு நாடுங்கிற லிஸ்ட்லேயே நான் வைக்கல.
அதாவது ஸ்ரீலங்காங்கிறது ஒரு நாடுங்கிற கணக்கே கிடையாது. இதுதான் பகிரங்கமான உண்மை, சத்தியமான உண்மை. உங்களுக்கு யார் தெரியுமா கொள்ளலாம், யார் நலம் தெரியுமா? ஒரு படத்தில் செந்தில் கவுண்டமணி ரெண்டு பேருக்கும் பிச்சைக்காரன் நடிப்பாங்க, பிச்சை எடுக்கிறது மாதிரி. அதில் ஐயா பிச்சை போடுங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பைசா போடுவாங்க. ஸ்மார்ட் டெக்னாலஜியை கூட்டிகிட்டு வர்றது யார்? கவுண்டமணி அவர்கள். சார் பிச்சை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அவருக்கு நூறுரூவா நோட்டு விழும், ஏன்னா அவர் விஐபி பிச்சைக்காரர். அதே மாதிரி இப்போ புதுசாக ட்ரெண்டிங்காக ஒரு பிச்சைக்காரன் இருக்கான், ஐயா திரள் நிதி கொடுங்க ஐயா. அவனை மாதிரிப்பட்டவன் தான் உங்களுக்கு சரியான ஆள். அவன் உருட்டுறதையெல்லாம் கேட்டுட்டு அவன் எப்படி பேசுகிறானுங்க தெரியுமா? டேய் தளபதி, உங்கட மக்களை பாரு, எங்கட மக்கள் களி பாத்ரூம் இல்லாமல் எங்கடா இருக்காங்க, நீ பாத்தியா? இந்தியாடா ஸ்ரீலங்கா நினைச்சியா? தப்பு தப்பு, தப்பா எல்லாம் பேசக்கூடாது, சரியா? எங்களுக்கு தெரியும், நீ கதைக்கிறத விட டபுளாக கதைக்க தெரியும், வர்ணத்தை எல்லாம் கொட்ட தெரியும். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி எருமை மாட்டு வேலை பார்க்க மாட்டோம். சிம்பிளாக முடிச்சிடுறேன், எருமை மாட்டு வேலை பார்க்க மாட்டோம், சரியா? அடுத்து ஒரு சிங்களம் வந்து கதை, எனக்கு சிங்களம் தெரியாது, நான் அவனை சீண்டி பார்க்கல, டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சம் கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு கரெக்டாக, அது எனக்கு விளங்கலை. அது புரியும் போது நான் வரேன். எப்படி கொந்தளிக்கிறானுங்க. போனால் போட்டுன்னு உங்களுக்கு நேஷ்னாலிட்டி வாங்கி கொடுத்து அவன் உன்னை ஒரு நாட்டுக்காரன் அங்கீகரிக்கப்பட்டு பிழைச்சிட்டு போடான்னு பார்த்தா நீ எங்களே கடிக்க பார்க்குற. பார்த்துடலாம்டா, பார்த்துடலாம். எங்கள் தளபதி நினச்சனால மட்டும்தான் ஸ்ரீலங்கா பிரதமர் வந்து கச்சத்தீவுக்கு வந்தார். நாங்கள் அப்படி சிங்கம் மாதிரி அடி, அவன் இல்லை சிங்கம், இலங்கை பிரதமர் இல்லை சிங்கம், வர வச்சாண்டா எங்கள் தளபதி. கல் போட்டிருக்காரு, கல் மயிறு. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன கதைக்கிறது கவனமாக கதைக்கணும், சரியா? பண்பு பாசம் எல்லாம் நிறைய இருக்குது.
எல்லாரையும் அந்த சுஜி கூலக்கான்னு நினச்சிடக்கூடாது. உங்களுடைய துரோகம் தான் உங்களை வீழ்த்துச்சு. இந்தியாக்காரன் ஒன்றும் பிடுங்கல, சரியா? இந்தியாக்காரன் நினச்சதுனால தான் இன்றைக்கும் கொஞ்சமாவது சுதந்திரமாக இருக்கிறீங்கன்னு உள்ள அந்த ஒரு சிந்தனை வேணும் உங்களுக்கு. இல்லைன்னா தடமே இல்லாமல் பண்ணியிருப்பானுங்க. எப்படி தடமே இல்லாமல் பண்ணியிருப்பாங்க, சரியா? யுத்தத்துக்கு பயந்து ஓடுனவெல்லாம் இன்னும் தலைவருக்கு காலை கழுவுனி சோப்பு போட்டு அதை பண்ண இதை பண்ண சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்கிறானுங்க பித்தலாட்டம் நாய்கள். எவனையும் விட போகிறது கிடையாது. எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக வெற்றி கழக தலைவருடைய ஆட்சியில் எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு வருவோம். உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு தீர்வை கொண்டு வருவோம். எங்களுக்கு தம் தனியாக நாடு தேவையே கிடையாது. எங்களுக்கு இந்தியா இருக்கு போதும். நாங்கள் கேட்கவே இல்லை. கச்சத்தீவு மட்டும் கேட்குறோம். ஏன்னா எங்கள் மீனவர்கள் அங்கே வரும்போது ரொம்ப துன்புறுத்துறீங்கடா நீங்கள், சரியா? எவ்வளோ கஷ்டப்பட்டு படகுகளெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக ஜேசிபியை கொண்டு வச்சு ஓட்டச்சாரி இரும்பெல்லாம் எடுத்து அந்த படகுகளை அதை திரும்ப கொடுத்துருக்கலாம் இல்லை? கொடுக்க மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க. அதுதான். ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் மேலும் மேலும் தேவைப்படுது. நாங்கள் உங்கள் கூட பயணிச்சுட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். கட்டாக.